வாக்கியப்பஞ்சாங்கப்படி மார்கழி பன்னெண்டு டிசம்பர் இருபத்தி ஏழு அதிகாலை ஐந்து இருபத்தி ரெண்டு மணிக்கு தனுசு ராசியிலிருந்து சனி பகவான் உத்திராடம் இரண்டாம் பாதமாக சென்று மகர ராசியில் பிரவேசிக்க உள்ளார். இந்த நேரத்தில் வரக்கூடுகின்ற கிரக கோச்சர அமைப்புகள் யாராருக்கு எப்படி இருக்கும் என்றும் அது யாரை யாரை தாக்கக்கூடும் என்றும் இங்கு சொல்ல உள்ளேன். பொதுவாக சனி பகவான் சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து மூணு ஆறு பதினொன்று வீட்டுக்களில் இருந்தால், அதாவது நம்ம ராசியிலிருந்து மூன்றாம் வீடு, ஆறாம் வீடு, பதினொன்றாம் வீடு, அதாவது நம்ம ராசி என்று சொல்லும் பொழுது நம்ம ஜாதக கட்டத்தில் சந்திரன் இருக்கும் இடம், அதாவது இப்போதைக்கு சொல்லப்போனால் மூன்றாவது ராசி என்பது யாருக்கு இருக்குது என்றால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மூன்றாவது ராசியில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று மீன ராசிக்காரங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆறாம் வீட்டில் உள்ளார். இவர்களுக்கு பொதுவாக அனுகூலமான நேரம் என்பது சொல்லலாம். இருப்பினும் இந்த மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடியதான விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் ஏதாவது கோள்கள் இருக்கின்ற நேரத்தில் இந்த சனி வந்து வேலை பண்ண மாட்டார். அதே போன்று ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடியதான சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி அனுகூலம் பண்ண மாட்டார். பதினொன்றாம் வீடு என்று சொல்லக்கூடியதான மீனராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி பகவான் கோச்சரப்படி அனுகூலத்தை கொடுக்க மாட்டார் என்பதை நீங்கள் எல்லோரும் தெரிந்துக்க வேண்டும். சனி பகவானின் கோச்சரம் மூலமாக நாம் கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி என்றெல்லாம் கூறுவோம். கண்டக சனி என்றால் சனி பகவான் தன் ராசியிலிருந்து நான்காம் வீடு, ஏழாம் வீடு, பத்தாம் வீடு இந்த வீடுகளில் இருந்தால் கண்டகசனி என்று அர்த்தம். கண்டகசனி கொண்டே போகு என்று மலையாளத்தில் கூறுவார்கள். எந்த பிரச்சனையையும் சுமூகமாக தீர்க்க விடாமல் அமையக்கூடியதான அமைப்பு தான் இந்த கண்டகசனி. அதாவது பத்தாம் வீடு என்று சொல்லும்பொழுது மேஷராசி, மேஷராசிக்காரங்களுக்கு, அதே போன்று ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடியதான கடக ராசிக்காரங்களுக்கு, அதே போன்று நான்காம் வீடு என்று சொல்லக்கூடியதான துலா ராசிக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கண்டக சனி என்று சொல்லுவார்கள், அல்லது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லலாம். அதன் பிறகு அடுத்தது அஷ்டம சனி. அஷ்டம சனி என்பது மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கிறது. அடுத்தது ஏழரை சனி. இப்போது விருச்சிக ராசிக்காரங்களை விட்டு தனுஷ் ராசி அவர்களுக்கு பாதசனி, மகர ராசி இவர்களுக்கு மத்திய சனி, கும்பராசிக்காரங்களுக்கு வந்து அந்திய சனி அப்படின்னு அந்திய பாதம் என்று கணக்கு. அப்படி என்றால் இனி ரெண்டரை வருஷத்தில் தனு ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடியும். மகர ராசிக்காரங்களுக்கு இனி ஐந்து வருடம் ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இப்போதுதான் ஆரம்பிக்கின்றது. எனவே ஏழரை வருடம் இந்த ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நான்கு ஏழு பத்து, அதே போன்று ஒன்று ரெண்டு மூன்று அன்று ரெண்டாம் வீட்லேயும் ஜென்மத்திலையும் பன்னெண்டாம் வீட்லேயும் இருக்கக்கூடியதான சனி, தன் பிறகு வந்து மிதுனம். மற்றபடி வந்து இப்போதைக்கு சொல்லப்போனால் விருச்சிக ராசி, அதே போன்று மீன ராசி, அதே போன்று சிம்மராசி இவங்களுக்கு மட்டுமே அனுகூலமான நேரம் நடந்து வருகின்றது, நடக்க இருக்கின்றது என்று கண்டிப்பாக சொல்ல முடியும். சிம்மராசிக்காரங்கள் என்று சொன்னால் நமக்கு எல்லோருக்கும் தெரியும், மகம் பூரம் உத்திரத்தில் ஆദ്യത്തെ பாதம். இவங்களுக்கு குருவும் அனுகூலமாக இருக்கின்றார், அதே போன்று சனியும் அனுகூலமாக இருக்கின்றார். இருப்பினும் இந்த குரு வந்து ஆறாம் வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால தினசரி விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜபித்தால் நல்லது. இவங்களுக்கு எல்லா விதமான சுக லாபங்களும் கிடைக்கக்கூடியதான ஒரு நேரமாக இருக்குது. சத்ருக்களை எல்லாம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதியான வேலை வாய்ப்புகள், அதே போன்று புரோக்கிங் ஏஜென்சி சொல்லுவா இல்லையா, அதிலெல்லாம் லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று கடின அத்வானம், நன்று வேலை பண்ணுவதற்கான வலிமை வந்து சேரும். எனவே வந்து அனுகூலமான ஒரு நேரமாக அமையும் இந்த சனியோடு மாற்றம். எனவே அநேகமான கோவில் குளத்துக்கெல்லாம் போவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய வந்து சேரக்கூடியதான ஒரு நேரமாகவும் அமைகின்றது இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன் அப்பா அம்மாவை கடவுளாக பாவித்து கொண்டு தம் முன்னோர்களுக்கு க செய்ய வேண்டியதான தேவசங்கள், அதே போன்று தர்ப்பணங்கள் இவையெல்லாம் அனுகூலமாக எப்போதுமே செய்ய வேண்டும். பிறகு வந்து சூரிய பகவானை மனசில் தியானித்து கொண்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவாலய தரிசனம் செய்ய வேண்டும். அதே போன்று சிவாலயத்தில் ருத்ரம் சமகம் போன்றதான மந்திரங்களை கேட்டு அதை கவனித்து இருந்தால் ரொம்ப சிறந்த அம்சங்கள் உருவாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூரம் பூரம் பிறந்த புருஷன் என்று கூறுவார்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த சிவபெருமானை கண்டிப்பாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே மட்டும் இல்லாமல் நிறுத்திக்காம தினசரி விஷ்ணு சகஸ்ரநாமம், புருஷ சூக்தம் என்றதான இது ரெண்டையும் வந்து தினமும் பாராயணம் செய்யவோ கேட்கவோ செய்தால் அவங்களுக்கு அதிகமான உற்சாகங்கள் கிடைக்கும். அது மூலமாக தனலாபங்கள் உருவாகும். உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறக்கக்கூடியதான சிம்ம ராசி நேயர்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஐயப்ப சுவாமியை பிரார்த்தனை செய்ய வேண்டும். உத்திர உத்திரம் நட்சத்திரத்தில் மகாவிஷ்ணுவின் திருக்கால் பிளர்னு பிறன்னூறு ரூபம் என்று கூறுவார்கள். அந்த ஐயப்ப சுவாமியே உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தார் என்ற காரணத்தினால உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஐயப்ப சுவாமியை தினசரி பிரார்த்தனை செய்ய வேண்டும். முடியாதவர்கள் சனிக்கிழமை சாயங்காலம் பானகம் வைத்து நைவேத்தியம் பண்ணி அந்த ஐயப்ப சுவாமியை கும்பிட்டு வந்தால் கண்டிப்பாக சகல விதமான அனுகிரகங்களும் உண்டாகும். வேத பாடசாலைகளுக்கெல்லாம் தானம் பண்ணுவதும் மிக சிறப்பு கொடுக்கக்கூடியதான ஒரு நேரமாக உத்தர நட்சத்திரம் சிம்மராசிக்காரங்களுக்கு அமையும். இந்த சனிப்பெயர்ச்சியானது மேஷராசிக்கு, ரிஷபராசிக்கு, மிதுன ராசிக்கு, கடக ராசிக்கு, கன்னி ராசிக்கு, துலா ராசிக்கு, தனுர் ராசிக்கு, மகர ராசிக்கு, கும்பராசிக்கு எல்லாம் கெடுதலாக இருக்கின்றது என்றும், மேஷராசி, கடகராசி, துலாராசி இவர்களுக்கு கண்டகசனி நடப்பதாகவும், தனுராசி, மகர ராசி, கும்பராசி இவர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதாகவும் சொன்னோம். இருப்பினும் சாஸ்திரப்படி என்ன சொல்கிறது என்றால், நேரங்கள் காலங்கள் அனுகூலம் இல்லாத நேரங்களில் தேவ பூஜை செய்வது, பிராமணர்களை வந்திக்கிறது, குருவின் உபதேசத்தை கேட்பது, சத்துக்கள் என்கிறதான நல்ல மக்களுமாக சகவாசம் செய்வது, வேத கோஷம், புராண கதைகள் இதிலெல்லாம் தன்னை செலுத்திக் கொள்வது, அதே போன்று ஸ்தோத்திரங்கள், ஜபங்கள், தபங்கள், யாகங்கள் இதெல்லாம் நடக்க கொண்டதான இடத்துக்கு செல்வது, அதற்கு தன்னால் முடிந்த அளவுக்கு உபகாரம் செய்வது, தானங்களை செய்வது, இது போன்று எல்லாம் செய்து வந்தால் இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருக்கார் என்று கிரகங்கள் நினைக்கவே நினைக்காதாம். எனவே எல்லோரும் நன்மை செய்வோம். நமக்கு எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். எல்லோருக்கும் சகல ஐஸ்வர்யகாரகனாகிய பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி சமேத ஸ்ரீ குருவாயூரப்பனும் உலகத்தாயாக இருக்கக்கொண்டதான உமா மகேஸ்வரன், உலகத்தாயாக இருக்கக்கொண்டதான பார்வதி தேவியுடன் கூடிய உமா மகேஸ்வரர் சுவாமியும் பெருமாளும் சகலவிதமான அருளையும் கொடுப்பார் என்பது பூர்வோக்தமான சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரிந்தவர்களின் நன்வாக்கு. எனவே யாரும் கிரகங்களை பார்த்து பயப்பட வேண்டாம், அவர்கள் நன்மையே செய்வார்கள். கோளென்று என்ன செய்யும் என்று கோளறுபதிகம் பாடினார் நம் ஆழ்வார். எனவே யாருமே பயப்பட வேண்டாம், அவரவர்கள் கடமையை நன்கு செய்யுங்கோள். அதன் பலன்களை வந்து பகவான் நன்மையையே கொடுப்பார். எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். சனிப்பெயர்ச்சியானது அனுகூலத்தை கொடுக்கட்டும் என்று ஆசீர்வதித்து கொண்டு நிறுத்துகிறேன். வணக்கம்.